ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போகிறீங்க இல்லையா ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட போகுது இனி வந்த காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலங்களாக மாறி எதிர்காலம் எப்படி சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றத்தாழ்வுகளை அதிகமாக அனுபவித்தவங்க நீங்கள் தாங்க ஒரே நிலைப்பாட்டில் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கை போகலை ஒரு வாட்டி பார்த்தா ஏர்முகமாக இருக்கும் சரி நம்ம வாழ்க்கை அப்படியே செட்டில் ஆகிடும்னு நினைக்கும் பொழுது ஒரு இரக்கம் ஏற்படும் இரக்கம் ஏற்படுதேன்னு பார்த்து நம்ம ரொம்ப பயந்தாலும் ஏற்றம் அதை போல் ஏற்றத்தாழ்வுகளுடனேயே பயணம் இருக்கிறவங்க மகர ராசி அதில் ஏற்ற அப்போ கொஞ்சம் அதிகமான பாதிப்புகளை சுமந்தவங்களும் நீங்கள் தான் கொஞ்சம் அதிகமாகவே ஆகிடுச்சி சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதன்னாலும் அவரோட பாதிப்பு கொஞ்சம் அதிகப்படியாக உங்களுக்கு செயல்பட்டுருச்சு அது வந்து எல்லா இடங்களிலும் உங்களுக்கு சூழ்நிலை கைதி போல் மாறி எல்லா பிரச்சனையும் சுமந்துக்கிட்டே இருந்தீங்க அந்த இடம் ஃபுல்லாக இறக்கமாகவே இருந்துருச்சு நீங்களும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இதெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா இந்த இடத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுவோன்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையேனு பல நேரங்களில் உங்களையே நீங்கள் மனதார இருப்பீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறுமுகம்தாங்க ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு நிலைப்பாடு இல்லாமல் தான் ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் கடந்து வந்துட்ருக்கீங்க இப்போது உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்குது இதுக்கு மேலே வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் தான் இறங்குமுகம் கிடையாது இந்த புரிதல் இருந்தால் மகர ராசியை பொறுத்தவரையிலும் திட்டமிடலோடு உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இப்போ அமையுங்க ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலும் உங்களுடைய நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க அதை செயல்படுத்த முடியாமல் சிக்கி தவித்தவங்க நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் ஏன்னா ஏன் ரொம்ப எளிமையாக இருப்பீங்க எல்லா இடத்துலையும் எளிமையாகவும் அமைதியாகவும் எல்லா இடத்துலையும் ஒரு நியாய தர்மம் இதை பற்றியே யோசிச்சுட்ருக்கிறதுனால பல சூழ்நிலைகளில் உங்களை துன்பம் மட்டும்தாங்க ஆட்கொண்டிருக்கு நிறைய நேரம் ரொம்ப நியாயமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான் அதை போல் நிறைய சுமந்திருப்பீங்க நீங்களே நினைப்பீங்க தப்பு பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்களே நாம் நியாயமாக தானே இருக்கோம் நம்மளையே படாத பாடுபடுறமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க ஆனால் பார்த்தீங்கன்னா நியாயத்திற்கு விலை இருக்குதுங்க அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குது இறைவனோட அனுகிரகம் அது உங்களுக்கு கிடைக்குங்க காரணம் இல்லாமல் எது ஒன்றும் நடக்கல அந்த புரிதல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எளிமையாக எடுத்துக்கிட்டு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிட்டே இருக்கலாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது பிரச்சனை வரும்பொழுது வழிகளே தாங்கினீங்க கரெக்ட் இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க முயற்சிகள் எல்லாம் பழிக்க போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அவ்வளோ பலன் இருக்குது எல்லா விதத்திலும் மாறுதல்களை நீங்கள் பல மடங்கு அனுபவிக்க போகிறீங்க கஷ்டம் சந்தோஷம் இல்லை எல்லா இடத்துலையும் ஏமாற்றம் தோல்வி இதையே நினச்சி நம்ம காலத்தை ஓட்ட முடியாது அத்தனையும் நடந்துடுச்சு நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னுட்டு நடக்க போகிறது என்னன்றதை ஆலோசித்து அதன்படி செயல் பண்ணுங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது எவ்வளோ அவமானங்கள் இருந்தாலும் அடுத்த கட்ட நகர்வு இயற்கை நம்மளை மாற்றி வைக்குங்க அதுதாங்க கிரகங்கள் நம்மளை வழிநடத்தி சென்றுட்டு போயிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் நமக்கு நல்ல வழியே தருதுன்னும் பொழுது அதை நாம் எப்படி ஏற்றுக்கணும் அதன்படி எப்படி செயல் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக இருக்குது கிரக பலன்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு இப்போ ஆலோசனை நான் வந்திருக்காருங்க ஆலோசனை செய்கிறதுக்கே வர உங்களை நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிற அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் எதை செய்தாலும் யோசித்து சிந்திச்சு செஞ்சீங்கன்னா வெற்றி அதை தான் அவர் சொல்ல வரார் இப்போ நீங்கள் தெளிவான முடிவுகளுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கணும் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க தொழிலில் அபாரமான வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எல்லா இடங்களிலும் மாற்றங்கள் ஏற்படும் கூடிய விரைவில் உங்களுக்கே தெரியும் கடன்லாம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் புதிய முயற்சி செய்யலாமா புதிய தொழில் செய்யலாமான்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதற்கான காலகட்டமும் நல்லா இருக்குங்க உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிப்பதற்கு உங்கள் ராசிநாதன் பலம் மிக்கவராக உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாரு ஏன்னா தொழில்காரகன் அவர் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகன் தொழில்காரகன் அப்போ உங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமையணும் அப்படின்னாலே அது எந்த ராசியாக இருந்தாலும் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் தொழில் சூப்பராக இருக்கும் அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு யாரால் கஷ்டப்பட்டீங்களோ அவங்களே உங்களுக்கு நல்லது பண்ண ரெடி ஆயிட்டாங்கன்னு இருக்குது இப்போ அவங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொடுக்க ரெடியாயிட்டார் அதே போல் இப்போ வந்து ஆயுள் தீர்க்கம் உண்டாகும் உடல் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாரு மனசுக்குள்ள ஒரு தெளிவும் தெம்பையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் தர்றது சிறப்புமிக்க ஒண்ணுதாங்க நீங்க நவகிரகங்களை நீங்க வந்து சனிக்கிழமை சனி பகவானுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏத்தினாலும் சரி நல்லெண்ணெய் தீபம் ஏத்தினாலும் சரி அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க தொடர்ந்து செய்துட்டே இருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும் மனசுக்குள்ள ஒரு வைராகியமும் தைரியமும் ஏற்படும் அடுத்த கட்ட நகர்வு எல்லாம் வெற்றியாகவே இருக்கும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் சனி கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு இல்லைன்னா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்குவது இன்னும் சிறப்பு இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க எல்லாமே முயற்சி பண்ணிகிட்டே இருங்க உங்களுக்கு யதார்த்தமா எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும் அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இதனால் வரைக்கும் பொருளாதாரம் சவாலாக இருந்த விஷயம் எல்லாம் கூட இப்ப பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பல பிரச்சனைகளை தெளிவாக சரி பண்ணிடுவார் தடை இருந்திருக்கும் பொருளாதாரம் வராமல் தடைப்பட்டு ரொம்ப சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உங்களுக்கு பொருளாதாரம் எல்லாம் இயல்பாக வரக்கூடியது பணம் கைக்கு வரவு இருந்தாதானே நம்ம வந்து எதாவது செய்யலான்னு முயற்சி பண்ணா கூட அதை செய்யறதுக்கு எதுவுமே இல்லாத பட்சத்துக்கு நம்ம முயற்சி பண்ணி வீண் பயன் இல்லாமல் போயிடும் அதனால என்ன பண்ணுவாங்க இப்போ நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் பொருளாதாரம் உங்களுக்கு தொழில் கிடையாதுங்க பொருளாதாரத்தாலும் எந்த பிரச்சனையும் வராது எல்லாமே உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்திலிருந்து நல்ல பார்வையாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்துகிறார் லாபத்தை கொடுக்குறாரு அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் சிக்குகள் சிக்கல்கள் அதே போல் மேல் அதிகாரிகள் கொடுத்த தொந்தரவு எல்லாம் நீங்குவதற்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க குரு பகவான் மூலமாக அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாலும் நீங்கள் அதில் சரியாக செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கணுங்க வேலை சுமை அதிகமாக இருக்குது அதுலேயே இருக்கணும் நீங்கள் வந்து சிந்தனையை வெளியே எதுக்கும் மாற்றக்கூடாது ஒரு தொழில் எடுத்து பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிட்டு இறங்கிட்டீங்கன்னா அதை தாண்டி வேறு எங்கும் சிந்தனை போகக்கூடாது அதுலையே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் வெற்றி தாங்க அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம் உண்டாகுது உங்களுக்கு திருமண பாக்கியமும் நல்லா இருக்குதுங்க திருமணம் இல்லைங்க ரொம்ப நாளாக வரன்னு தேடிக்கிட்டு இருக்கேன் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடைபெறலாம் சரியான அமைப்பு உறுதி கொடுக்கறது நிச்சயம் பண்ணுறது அது மாதிரியான அனைத்தும் நடப்பதற்கான இந்த காலகட்டம் நல்லா இருக்குது உங்களுக்கு உறவுகள் மூலமாக பல நன்மைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது அது எந்த மாதிரி உறவுன்றது நீங்கள் தான் பார்த்துக்கணும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் வருவதற்கு நல்ல நட்புகள் எல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆனால் எப்படிப்பட்ட உறவுகள் நம்முடன் வந்து உறவு செய்வாங்க உறவாடுவாங்கன்றது நீங்கள் தான் பார்த்துக்கணும் எத்தனை பேர் வந்தாலும் எல்லாரையும் நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லையா அந்த புரிதல் இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அதே மாதிரி யார் எது சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நடக்கணுன்றதை மட்டும் நினைக்காதீங்க அது உங்களுக்கு தவறாக தான் போயிடுது நாள் வரைக்குமே அந்த மாதிரியான நிறைய சங்கடங்களை அனுபவிச்சிட்டீங்க யார் எது சொன்னாலும் அதை கேட்கறது யார் எது பண்ணாலும் அதன்படி செயல்பட்டு தானே நிறைய விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டீங்க இப்போ நீங்கள் தான் உங்களை நீங்கள் யோசிச்சுக்கணும் உங்களோட புத்திசாலித்தனத்தை நீங்கள் தான் பண்ணிக்கணும் என்ன செய்யணும் ஏது பண்ணணுங்கிறத நீங்கள் தனிமையாக உங்களை ஆலோசனை பண்ணால் தாங்க ஜெயிக்க முடியும் மற்றவங்கள நம்பினீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் அவர் தன்னிச்சையாக தான் முடிவெடுப்பார் யாரையும் எந்த ஆலோசனையும் கேட்க மாட்டார் அதை போல் உங்களுக்கு தனியாக நீங்கள் செயல்பட்டால் வெற்றி அடைவதற்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது ஏன்னா உங்கள் குண நலனே அதுதான் எது ஒன்றுமே நீங்கள் தனியாக செய்யணும் தனியாக முயற்சி பண்ணணும் வெற்றி உங்களுக்கானதாக இருக்கும் சுயநலம் இல்லாமல் செய்யக்கூடியவோன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டால் ஏன்னா இந்த பொது நலத்தோடு நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கும் பொழுது உங்களை நீங்கள் வைத்து நீங்கள் எது செய்தாலும் வெற்றி தாங்க அதே போல் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உறவுகள் வருவதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இருக்கிறத எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக கூடாது வந்தால் வரட்டும் பேசுகிறதோடு நிறுத்திக்கோங்க சில விஷயங்களை ஆலோசனை பண்ணி தாங்க செய்யணும் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத மறுபடியும் சிக்கல்களையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க சூரியன் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்துகிறார் அதாவது சூரிய பகவான் சரியாக இருந்தாலே நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்குதுன்னு அர்த்தங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலைக்கு சரியான அமைப்பு ஏற்படும் நேரம் கிடைக்கும் முதல்ல எல்லா வேலையும் இருக்கும் எனக்கு டைம் இல்லைன்னு ஓடிக்கிட்டு இருந்தவங்க கூட இப்போ அந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பதற்கான காலகட்டம் தெளிவாக இருக்கும் அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கணும் உடம்பு ரொம்ப அப்பப்போ உடம்பு சரியில்லை மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உடல் ரீதியான சங்கடங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது செஞ்ச வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் நீங்கள் செஞ்ச வேலைக்கு யாரோ பேர் மரியாதையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருந்துருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சதுக்கு உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக வாழ்த்து தெரிவிக்கலாம் பண வரவு ஏற்படலாம் சம்பள உயர்வு ஏற்படலாம் ப்ரமோஷன் கிடைக்கலாம் அந்த மாதிரியான அமைப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க எடுத்த காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்கிறதுக்கான காலகட்டம் இது இருக்குதுங்க தடை இருக்காது எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் சரியான பாதையில் அமைவதற்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது செய்தாலும் அதில் வந்து பலன் இல்லாமையே இருந்துச்சு முயற்சி எல்லாம் வந்து பின்னடைவாகவே இருந்திருக்கும் எந்த முயற்சி பண்ணாலும் அதை நீங்கள் ஜெயிக்க முடியாமல் இருந்திருக்கும் ஆனால் இப்போ அவர் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க வராரு கொஞ்சம் மாறுதல் இருக்கு முயற்சி எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு உடனடியாக நட நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனால் ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து செய்கிறது எந்த முடிவு பண்ணாலும் உங்களுக்கு பாதியிலே நிக்கிற மாதிரியோ இல்லை செய்ய முடியாமல் அவஸ்தைப்பட்ட மாதிரியெல்லாம் இருந்திருப்பீங்க வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்கள் வந்து ஏதாவது விபத்துக்கள் நடந்திருக்கலாம் இப்போ அது மாதிரி எதுவும் இல்லை கரெக்டாக இருக்கு இருந்தாலும் இன்றைக்கு அந்த ஒரு சரியான அமைப்பு வர வரைக்குமே நல்லபடியாக போகிறதுக்கான வழிவகை ஏற்படுத்திக்கோங்க பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க வண்டியில் மட்டும் மிச்சபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை செவ்வாய் ஓரளவுக்கு மாறிட்டு வந்துட்டுருக்காரு ஆனால் முழுமையாக மாறலும் ஏற்கனவே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்குது ஆனால் முழுமையாக மாறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க இடம் வாங்குறது வண்டி வாங்குறது வண்டி வாகனங்கள் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் ஏன்னா எதுவுமே சரியில்லைன்னா நான் இப்போ வாங்காதீங்கன்னு சொல்லிடுவேன் இப்போ ஓரளவுக்கு நேரம்லாம் கரெக்டாக வருது வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது என்ன அதில் ஏதாவது வில்லங்காக இருக்கா சரியாக இருக்கா நமக்கு வாங்குறதுக்கு தகுதியாக இருக்கா பொருளாதாரம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் கடன் வாங்காதீங்க இப்போ கடன் வாங்கக்கூடாது இப்போ கடன் வாங்குனீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறம் லோனில் எடுத்துக்கலாம் ஏதாவது செய்யலாம்னு முடிவு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் கையில் அமௌண்ட் இருக்குது வாங்குறீங்கன்னா உடனடியாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இதில் வந்து தவறு கிடையாது பேப்பர்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க அதுதான் நல்லது புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துகிறாருங்க ஓரளவுக்கு உங்களுக்கு எது செஞ்சாலும் சரியாக தப்பான்னு யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு திருமண யோகத்தையும் அவரும் கொடுக்குறாருங்க புதுசாக ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உறவுகள் நீடிப்பதற்கான காலகட்டமாக இருக்குது புது உறவுகள் புது வரவுகள் வருவதற்கான இந்த அமைப்பு இருக்குது அதே போல் பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் வாங்குறது அதுக்கெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு சரியான நேரமாக இருக்குது ஏதாவது வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் வாங்குறதுக்கான காலகட்டம் நல்லா இருக்குங்க மகரத்தை பொறுத்தவரையிலும் வாழ்வின் ஒரு மாற்றம்ன்றது இந்த காலகட்டமாக இருக்குது ஏன்னா புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு குரு பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு உங்கள் ராசிநாதனும் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காரு என்ன கொஞ்சம் செவ்வாய் தான் கொஞ்சம் வந்து நடுநிலையில் இருக்கார் அவரும் ஒன்றும் கிழியெல்லாம் மேலே ஏற்றி விடலை அப்படியே அமைதியாக போகிறாரு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய்க்கலாம் மிச்சப்படி ஒன்றும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாதுங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்காங்க இருந்தாலும் ராகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யலாமா புது முயற்சி எதாவது பண்ணலாமாங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படி செய்கிறதா இருந்தால் அந்த எண்ணங்கள் நமக்கு கரெக்டாக பழிக்கணும் அப்படி முடிவு பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக ஆலோசனை பண்ணணும் கரெக்டாக பிளான் பண்ணணும் பிளான் மட்டும் நீங்கள் கரெக்டாக இல்லைன்னா சக்ஸஸ் ஆகாதுங்க ஏன்னா ராகு உங்களுக்கு ஆசையை ஏற்படுத்தி தான் விடுவார் மனசுக்குள்ளே எதையாவது பண்ணணுன்ற உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு ஆனால் முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும் அந்த உற்சாகம் நமக்கு சரியான அமைப்பாக இருக்குதான்னு பார்த்துக்கணும் எடுத்த கௌத்தன் எந்த விஷயங்களிலும் ஈடுபடக்கூடாதுங்க ரொம்ப தெளிவான வேலைகளை தெளிவாக செய்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க பொருளாதார வரவெல்லாம் கொடுக்குறாரு ராகு பகவான் பொருளாதார வரவு கொடுக்குறாரு நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட முடிவு கிடைக்குது அதே போல் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இன்னும் தரலன்னு கூட இப்போ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது எப்படியோ உங்களுடைய பணம் வந்து உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு அத்தனை வகையிலையும் வழிவகை இருக்குதுங்க கேது பகவானை பொறுத்தவரையிலும் எதிரிகள் தொல்லை குறைய போகுதுங்க உங்கள் தொழில் போட்டியாக இருந்தவர்கள் இல்லை உங்களை எப்பயுமே போட்டியாக நினைக்கிறவங்களாம் சில பேருக்குலாம் இருப்பாங்க அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைங்க கிட்ட போட்டியாக இருப்பாங்க எப்படி தான் என்ன பண்ணாலும் நம்மகிட்ட போட்டி போடுறாங்களேன்னு நம்ம கோமாக வரும் அந்த மாதிரியான சூழ்நிலையை இப்போ மாறுதுங்க அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும் இப்போ எல்லாமே மாறிட்டு ஓரளவுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த போட்டிக்கான ஆட்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது யார் ஆனாலும் இருக்கலாம் நமக்கு பக்கத்தில் இருக்காங்களா உறவாக இருக்காங்களா நட்பாக இருக்காங்களான்னு தெரியல அந்த அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் உங்கள்கிட்ட போட்டி போடுவாங்க ஏன்னா வெளியேருந்து யாரும் வந்து உங்கள்கிட்ட போட்டி போட போகிறது கூடவே இருந்துக்கிட்டு நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க அப்படிப்பட்டவர்கள்லாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகிறது இல்லைனா அவங்க வந்து ஏதோ ஒன்று வேறு விஷயமா அவங்க போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால சில நேரங்களில் உங்களுக்கு இந்த டைம் வந்து கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும் கடவுளே தொழில் போட்டிலாம் இல்லைப்பா என் தொழிலை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நாம் நம்பிக்கையும் ஈடுபாடும் வரக்கூடிய சூழ்நிலையை கேத பகவான் கொடுக்குறாரு இப்போ நிறைய கோவிலுக்கு போவீங்க இயற்கையாகவே எப்பயுமே கோயில்களுக்கு போகக்கூடிய ஆட்கள் தான் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஈடுபாடாக போவீங்க நிறைய வேண்டுதல் வச்சுக்குவீங்க நிறைய உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் இருக்கும் புத்துணர்ச்சி கிடைச்சா போல ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு நேசம் எல்லாம் வரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலமாக கேது பகவான் கொடுக்குறாரு அரசாங்கத்தின் மூலமாக எதை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஒன்றே ஒன்று பார்த்துக்கணுங்க நைட்டில் ஒழுங்காக தூங்கணும் வேலை வேலைக்கு சாப்பிட்ணும் அது ரெண்டை மட்டும் பாருங்கள் ஏன்னா உங்களுக்கு அது மாதிரியான சூழ்நிலை இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு வேலை சுமை இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ரீதியும் பார்த்துக்கணும் உணவு நைட்டில் தூக்கம் கரெக்டாக இருக்கிறது அப்படிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல எந்த வித பிரச்சனையும் வராது இதற்கு மேல் நடக்க வேண்டிய எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக அமைதியாக போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாகவே இருக்குதுங்க இந்த காலம் உங்களுக்கு அடிப்படையாக அமைஞ்சு நல்லபடியாக அமையுதுனாலே மேல் போக போக இனிமேல் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது இந்த காலத்தை நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்திக்கணும் கடவுளோட நம்பிக்கையோடு எல்லா விதத்திலும் இறங்கி செய்யும் பொழுது வெற்றி உங்களுக்கு நிச்சயம்தாங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்